நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் பன்னெண்டு விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு பன்னெண்டு பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் இல்லாமல், உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் இல்லாமல் இந்த அளவுக்கு எங்களால் வந்திருக்க முடியாது. ஸோ இந்த ஹேர் ஆயிலுக்கும் உங்களோட சப்போர்ட்டையும் அன்பையும் எனக்கு கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வளர்க்குற ரோஜா செடியில் நிறைய துளிர் விட்டு மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன். இதை நான் ஏற்கனவே ட்ரை பண்ணேன். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் முன்னாடி இதே கரைசலில் நான் ட்ரை பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல நிறைய துளிர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதை வந்துட்டு திருப்பி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இந்த ஃபர்டிலைசரில் நம்ம வந்துட்டு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூணு பொருள் சேர்த்துருக்கோம். மூணுமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். ஏன் நம்ம வந்துட்டு நம்மளோட செடியில் நல்ல ஃபஸ்ட்டு வேர் வளர்ச்சி நல்லா இருக்கணும். அடுத்தது வந்துட்டு மொட்டுக்கள் வைக்க, அதாவது துளிர்கள் ஃபஸ்ட்டு வைக்கணும். அதுக்கப்புறம் தான் மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த ஃபர்டிலைசர் நான் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு தாராளமாக உங்களோட தோட்டத்தில் இருக்கிற எல்லா விதமான ரோஜா செடிக்கும் இதை கொடுத்துட்டு வரலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க பொருள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் முட்டை வேக வச்ச தண்ணியை நான் எடுத்திருக்கேன்.
இது வந்துட்டு கால்சியம் சத்து நிறைய இருக்குது இந்த தண்ணியில். ஸோ முட்டையை பாயில் பண்ண தண்ணி தான் எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசி கழுவுற தண்ணி எடுத்திருக்கேன். அரிசியை ஒரு ரெண்டு வாட்டி கழுவி அந்த தண்ணியை சேகரித்து அதை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் முட்டை நான் யூஸ் பண்ண மாட்டேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அரிசி கழுவுற தண்ணியை சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கியமான பொருள். நம்ம தேங்காய் வந்து அரைச்சி அதோட திப்பி இருக்குது இல்லைங்களா, அந்த திப்பியை தான் ஒரு தட்டு ஃபுல்லாக எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் இப்போ ஏர் ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சிட்டேன். அதுக்கு அடுத்தது நான் யூஸ் பண்ணி வச்சுருந்த காஃபி தூள் சேர்த்துருக்கேன். ஸோ காஃபி தூள் வந்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அடுத்த பொருளாக சேர்த்துருக்கிறது ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம இன்க்ரீடியண்ட்டாக இந்த ஃபர்டிலைசருக்கு ஆட் பண்ணியிருக்கிறது. இப்போ இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நாள் காலையில் ஈவினிங் நல்லா ஒரு குலுக்கி வச்சுட்டு நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. அதுதான் ரொம்ப மெயினு. எந்த ஃபர்டிலைசர் ரெடி பண்ணாலும் தயவு செஞ்சு வெயிலில் வச்சிடாதீங்க. சுத்தமாக ஃபர்டிலைசர் வேலை செய்யாது. அதுக்கு நல்ல நிழலில் வச்சுட்டு ரெண்டு நாள் விட்டால் கூட ஃபர்டிலைசர் நல்லாயிருக்கும். ஸோ டூ டேஸ் கழித்து இந்த ஃபர்டிலைசரை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் ரெடி பண்ணியிருக்கோம். இது கூட வந்துட்டு நம்ம ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஜா செடிக்கும் கொடுத்து பாருங்கள். ரிசல்ட்டு வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது அரிசி கழுவுற தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அரிசி கழுவுற தண்ணியில் வந்துட்டு ஸ்டார்ச் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால வேர் வளர்ச்சி நல்லா ஸ்ட்ராங்காக வளரும், செடியோட வேர் வளர்ச்சி. அடுத்தது வந்துட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது தேங்காய் திப்பி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த தேங்காய் திப்பியில் வந்துட்டு நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து இருக்குது. ஸோ அது வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வர வைக்கும். அதே மாதிரி பூக்களையும் வர வைக்கும். பூக்கள் வரவே இல்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல கூட மொ துளிரை வர வச்சு மொட்டுக்கள் வர வைக்கும். அதுக்கு அடுத்தது காஃபி தூள் ஆட் பண்ணியிருக்கோம். காஃபி தூளில் மண்ணில் இருக்கிற மண்புழு உரத்துக்கு ரொம்ப ரொம்ப மண்புழுங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபுட்டு எதுன்னா காஃபி தான். ஸோ அந்த காஃபி தூள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அது என்ன பண்ணணும்னா அந்த மண்புழு அந்த காஃபி சாப்பிட வரும்போது மண்ணை நல்லா லூசன் பண்ணிவிடும். அதுக்கு அடுத்தது நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது நாட்டு சர்க்கரை. இதை எல்லாத்தையுமே ஃபர்மெண்ட் பண்ணுறதுக்காக நம்ம சேர்த்துருக்கிறது நாட்டு சர்க்கரை. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு பத்து மடங்கு தண்ணி கலந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக இது வரைக்குமே துளிர் எடுக்கலை அப்படின்னு சொல்கிற எல்லா ரோஜா செடியிலுமே கண்டிப்பாக நிறைய துளிர் எடுக்கும். அந்த அளவுக்கு இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இன்னொரு விஷயம், இந்த மழை காலத்தில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்ஸ் வருது இல்லைங்களா, களை செடிகள், அதெல்லாம் கம்பல்சரி பிடுங்கி போட்டுடணும். இல்லைன்னா நீங்கள் கொடுக்குற ஃபர்டிலைசர் வந்துட்டு அந்த சத்துக்கள் வந்து அந்த களை செடிகளை தான் எடுக்குமே தவிர நீங்கள் கொடுக்குற பிளான்ட்டுக்கு போய் சேராது. அதனால் ஃபஸ்ட்டு களை செடிகளை ரிமூவ் பண்ணிவிடுங்க. டென் டேஸ் முன்னாடி தான் ஃபுல்லாக களை செடிகளை ரிமூவ் பண்ணோம். ஆனால் இப்போ மழையில் திருப்பி களை செடிகள் வந்துருச்சு. ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் செடியில் களை செடி இருந்தால் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிடுங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.